வணக்கம். Ug tamil lesson. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது செமஸ்டர் டூல இருக்கின்ற புதுமை பித்தனுடைய கடிதம் என்ற சிறுகதையை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த சிறுகதையை நான் உங்களுக்கு குறிப்பு சட்டகத்தோட சொல்றேன். முதல்ல நம்ம இந்த சிறுகதையினுடைய வடிவம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை சுருக்கமா உங்களுக்கு நான் சொல்றேன். புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய இந்த கடிதம்ங்கிற சிறுகதையில அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த சிறுகதையினுடைய கதாபாத்திரங்கள் யாருன்னா சிங்காரவேலு அப்படிங்கிறவர். இவர் ஒரு எழுத்தாளரா இருக்காரு, பல்வேறு கதைகளை எழுதுறாரு. ஆனா இந்த உலகத்தை உலகம் வந்து அவரை பாராட்டவே இல்லை. இதனால அவரோட மனசு ரொம்ப சோர்வடையுது, மனசுல அவர் ரொம்ப வேதனை அடைகிறாரு. அந்த நேரத்துல அவருடைய நண்பர் சுந்தரம் அப்படிங்கிறவர் வராரு. அவரோட சேர்ந்து இவரும் உரையாடுறாரு. சுந்தரம் வந்து அவருக்கு பல்வேறு வகையில மன ஆறுதல் அடையிற மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் சொல்றாரு. நீ நிறைய சிறுகதை எழுது, ரொம்ப நல்லா இருக்கு, உன்னுடைய சிறுகதை மாதிரி ரொம்ப சிறந்த சிறுகதையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீதான் ரொம்ப நல்லா எழுதுற அப்படின்லாம் அவர் சொல்றாரு. ஆனா கூட அவருடைய மனமானது தெளிவடையவே இல்லை. ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு, ரொம்ப வருத்தத்திலேயே இருக்காரு சிங்காரவேலு. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தை வாங்கி படிக்கிறாரு. அந்த கடிதம் யார்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகப்பன் அப்படிங்கிற ஒருவரிடமிருந்து வருது. அந்த கடிதத்தை படிக்கிறாரு. அதை படிச்சோன்னா அவருக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. யாரோ நம்மளை புகழ்ந்து எழுதியிருக்காங்களே அப்படின்னு நினைச்சு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனாலும் கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அவருக்கு மனசு ரொம்ப குழப்பமாயிடுது. அதுக்கப்புறம் அவரே தன்னுடைய மனதோட பேசி அவரே தெளிவடைகிறாரு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா யாரும் நம்மளை வந்து பாராட்டணும், நம்மளை வந்து அவங்க உயர்த்தி பேசணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய கடமையை நம்ம தெளிவா செய்தாலே என்றாவது ஒரு நாள் நம்ம உலகத்துல கண்டிப்பா சிறந்த நிலையை அடைவோம் அப்படிங்கறதான் இந்த கதையை சொல்லுது. இந்த கதையினுடைய குறிப்பு சட்டகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனுடைய இதை நீங்க முன்னுரையாக இந்த முன்னுரை அப்படிங்கறத எழுதணும். அதுக்கப்புறம் சிங்காரவேலுவினுடைய எழுத்தாளர் அப்படிங்கிறது, சிங்காரவேலுவினுடைய மனக்குழப்பம் என்ன அப்படிங்கிறது, சிங்காரவேலுவினுடைய நண்பர் சுந்தரம் வருதல் அப்படிங்கிறது, சிங்காரவேலுக்கு கடிதம் வருதல், நாகப்பன் எழுதிய கடித செய்தி என்ன, சிங்காரவேலு வந்து எப்படி தெ- தெளிவடைகிறாரு அப்படிங்கிறது முடிவுரை. இந்த அடிப்படையில எழுதும்போது இந்த கதையானது உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். இப்ப நான் உங்களுக்கு இந்த சிறுகதைய நம்மளுடைய புதுமை பித்தனுடைய நடையில இது எப்படி இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றேன் வாங்க. சிங்காரவேலு ஒரு இலக்கிய கர்த்தா. வாழ்க்கையின் லட்சியங்களை, வாழ்க்கையின் சிக்கல்களை, ஏன் வாழ்க்கையே திறந்து காண்பிக்கும் ஜன்னல்கள் தான் சிறுகதை என்றால் அவர்களுக்கு உதாரணம் சிங்காரவேலுவின் கதைகள் தான். பேனாவை வைத்துக்கொண்டு கோணாகிவிடும் என்று ஒரு நாளும் அவர் கனவு காணவில்லை. ஆனால் பேனாவை வைத்துக்கொண்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை. அவருடைய சிறுகதையை பொறுத்தவரை சமூகம் நூறு பேரில் அவரை ஒருவராக மதித்தது. முக்கால்வாசி பேருக்கு அழகு என்பது என்ன என்று தெரியாது. சிலருக்கு அழகாய் இருக்கிறது என்று முதலில் சொல்வதற்கு தைரியமில்லை. இந்த மாதிரியான சமூகத்தினிடையே சிங்காரவேலு உயிர் வாழ வேண்டும் என்று வாழ்க்கை உண்ணாவிரதத்தில் முக்தி அடைந்திருக்க வேண்டும். அல்லது ஏதாவது கருணை மிகுந்த தெய்வம் அட்சய பாத்திரம் ஒன்றை கொடுத்து வைத்துவிட்டு போயிருக்க வேண்டும். இயற்கையின் சட்டத்தை மீறவும் தெய்வத்தின் கருணையை பெறவும் முடியாத இந்த கலிகாலத்தில் பிறந்ததை பற்றி சிங்காரவேலு நொந்து கொள்வதில் பயனில்லை. அவருடைய சமூகமாகவும் ரசிகர்களாகவும் சில நண்பர்கள் இருந்தார்கள். அதனால் அவருக்கு பசி என்ற கவலை ஏறக்குறைய இல்லை எனலாம். ஏனென்றால் அவருடைய தேவைகள் வெகு கொஞ்சம். குடும்ப பாரம் கிடையாது. கனவு கண்டு கொண்டிருப்பது போதிய அவகாசம் இருந்தது. எனினும் அதை இலக்கியமாக வடிவெடுக்க வேண்டும் ஊக்கம் குறைந்து வர ஆரம்பித்தது. புகழில்லாமல் இலக்கிய கர்த்தா உயிர் வாழ முடியாது. முகஸ்துதி வேண்டாம், இல்லாததை நீங்கள் சொல்லிவிட வேண்டாம். செய்வது சரிதான், நன்றாய் இருக்கிறது என்று சொல்லையாவது வேண்டாமா? நேர்மையான புகழ் இலக்கிய கர்த்தாவுக்கு ஊக்கமளிக்கும். உணவு இதை கொடுக்க கூட சக்தியற்ற கோழையான ஒரு சமூகத்திற்கு என்னை எழுதி கொட்ட வேண்டியிருக்கிறது. இதில் வாழும் கிரந்த கர்த்தா மனமிடிந்து பாழாய் போவான். ஆனால் சிங்காரவேலு இப்படி நாசமாவதற்கு கோழை அல்ல. தைரியத்தினால் ஏற்பட்ட மனக்கசப்பு அவரை ஒன்றும் எழுத விடவில்லை. அவர் சமூகத்தில் நம்பிக்கை வைத்த மனிதர். ஓடி தளர்ந்த சிந்தனைகள் எல்லாம் ஈட்டி குத்து மாதிரி கதைகளின் சிருஷ்டிகள் தான். அன்று எப்பொழுதும் போல் அந்த தனி அறையில் பாயில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். வெற்றிலை மென்று மென்று துப்பியாகி விட்டது. என்ன செயற்கை ஊக்கம் கொடுத்தாலும் அந்த கதையை தொட முடியவில்லை. ஏழு நாட்கள் இந்த கதிதான். கையில் இருந்த பேனாவையும் காகிதத்தையும் கீழே பொத்தென்று போட்டார். பின்புறம் இருந்த தலையணையில் சாய்ந்து கொண்டு வெற்றிலை செல்லத்தை பக்கத்தில் இழுத்து வைத்துக் கொண்டு வெற்றிலை போட ஆரம்பித்தார். அதுவும் ஒரு கலை அவருக்கு. தெருவாசற்படியில் யாரோ வருவது போல் காலடி சத்தம். சிங்காரம் என்று குரல். சுந்தரமா வா. அவருடைய நண்பர் சுந்தரம் வந்து பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு, என்ன வெளியே போலாமா, மணி ஐந்திருக்குமே என்றார். வெற்றிலையை போடு முதலில். என்ன இன்னும் கதையை முடிக்கவில்லையா? ஆரம்பம் வெகு ஜோராய் இருக்கிறது, சீக்கிரம் முடியுங்கள். ஆமாம், வேலை இல்லை, எழுதி தூக்கி நிறுத்துகிற அவசரம் ஒன்றுமில்லை. என்னடா நல்ல கதையை ரசிக்கிறதுக்கு ஒரு பயனும் இல்லை, சும்மா எழுது எழுது என்றால் நான் பகுத்தறிவற்ற குயில் இல்லை. எனக்கு நான் எழுதுவதை சரி நன்றாயிருக்கிறது என்று சொல்ல நான்கு பேர் வேண்டும். சுற்றி ஒன்றுமற்ற கழுதைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறது என்றார் சிங்காரம். ரசிக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் இல்லையா என்றார் சுந்தரம். நீ எனது சிநேகிதன், உனக்கு என் மேல் பிரேமை. நான் என்ன எழுதினாலும் உனக்கு நன்றாகத்தான் தெரியும். மூன்றாவது மனிதன் எவனாவது இதுவரை என் கதை நன்றாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறானா? அது இருக்கட்டும் பா, நான் கதை எழுதுறேன் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? வா போலாம் கதை எழுதி என்று சொல்லி எழுந்து வெளியே புறப்பட தயாரானார்.
மௌனமாய் கையில் இருந்த புகையிலையை வாயில் போட்டுக்கொண்டு நண்பரும் எழுந்தார். அன்று பேச்சு எல்லாம் அன்று பேச்சு எங்கெல்லாமோ சுற்றி கடைசியில் இதில்தான் வந்து விழுந்து கொண்டிருந்தது. ஐந்தாறு நாட்கள் கழிந்து இரவு ஏழு மணி இருக்கும். சிங்காரவேலு தமது அறையில் உட்கார்ந்து ஏதோ வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த கதை அதுவும் அப்படி அரைகுறையாகத்தான் கிடக்கிறது. சார், தபால் என்ற சத்தம். சிங்காரவேலுக்கு கடிதம் வருவது விதிவிலக்கு. முக்கால்வாசி வேறு யாருக்காவது போக வேண்டிய கடிதம் தவறுதலாக இங்கு வந்து விடுவது உண்டு. துணை தபால்காரனாக இவரும் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஜன்னல் வழியாக விழுந்த கடிதத்தை எடுத்து விலாசத்தை கவனித்தார். அதில் தவறு ஒன்றும் இல்லை. விலாசம் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் கையெழுத்து அவருக்கு அறிமுகமானதாக இல்லை. தபால் முத்திரை எப்பொழுதும் போல் ஒரே கருப்பு மையாக இருந்தது. பிரித்து வாசித்தார். விசாகப்பட்டினம், பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. இலக்கிய கர்த்தாவான திரு சிங்காரவேலு அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு. நான் பெரிய படிப்பாளி ஒன்றும் இல்லை. ஆனால் கலையில் எனக்கு ஆர்வம் மிகுதி உண்டு. தங்கள் சிறுகதைக்கு நிகராக தமிழ் இலக்கியத்தில், ஏன் உலக இலக்கியத்திலே எனக்கு ஆங்கிலத்திலும் சிறிது பயிற்சி உண்டு. பெரும்பான்மையாக கிடையாது என்றே சொல்வேன். தங்கள் சாலாவின் சங்கடங்கள் என்ற சிறுகதை வாழ்க்கையின் உயிரோவியமாக இருக்கிறது. அது ஒரு புதிய உலகத்தை திறந்து காண்பிக்கிறது. அதை பற்றி புகழ்வதற்கு நானும் ஓரளவு எழுதும் பயிற்சி பெற்றவனாக இருந்தால் எனது உள்ளத்தில் தோன்றியதை அப்படியே எடுத்துரைப்பேன். ஆனால் அந்தோ, அவ்வளவும் மூக்கையன் கண்ட கனவாக இருக்கின்றன. இன்னும் தங்கள் எண்ணிறைந்த கதைகளை விடாது படித்து வந்தவர்களில் நானும் ஒருவன். இன்னும் புதிய கற்பனைகளை, கனவு லோகங்களை சிருஷ்டிக்க இறைவன் தங்களுக்கு போதிய சக்திகளை அருள்வானாக. இப்படிக்கு தங்கள் விதேயன் நாகப்பன். கடிதத்தை வாசித்ததும் முகம் மலர்ச்சி அடைந்தது. உள்ளம் பூரிப்படைந்தது. குதூகலம் பிறந்தது. மறுபடியும் வாசித்தார். இன்னொரு முறையும் வாசித்தார். அந்த கடிதம் அவருடைய ஒரு பெரிய தாபத்தை தீர்த்தது. நீ ஒருவன்தான் எண்ணிறந்தவர்களில் ஒருவன் அல்லன். சமூகத்தின் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கத்தான் செய்கிறது. முழு மோசமில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார். கடிதத்தை சுந்தரத்திற்கு காட்ட வேண்டும் என்று ஆசை. ஆனால் அதில் என்ன இருக்கிறது? மறுபடியும் படிக்க ஆரம்பித்தார். நாகப்பனுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுத வேண்டும் என்று நிச்சயித்தாகிவிட்டது. மறுபடியும் படிக்க ஆரம்பித்த பிறகு மனது திடீரென்று மாறுகிறது. சில சில எழுத்துக்கள் தமக்கு அறிமுகமான யாரோ ஒருவரின் கையெழுத்து மாதிரி தெரிகின்றன. ஆமாம், யாரோ நமக்கு தெரிந்த பயலுடைய வேலைதான். இல்லாவிட்டால் என் விலாசத்தை விசாகப்பட்டிக்கு யார் கொண்டு போய் கொடுக்க போகிறார்கள்? இந்த புழுகு மூட்டைகள் என்னிடமே அவிழ்க்க வேண்டுமா? சீச்சி, முட்டாள், கோழை. தைரியம் இருந்தால் உண்மையில் ரசித்தால் ஏன் பத்திரிகைக்கு எழுதக்கூடாதா? அவன் ரசித்தது என் சிநேகிதத்துக்காகத்தான். சி, இதை எழுதிவிட்டால் எனக்கு திருப்தி, சாந்தி, எல்லாம் குட்டிச் சுவரும் வந்துவிடும் என்று எண்ணினானாக்கும் முட்டாள். அவனும் இந்த சமூகத்தின் ஒரு ஜந்துதானே. இந்த முட்டாள் கூட்டத்திற்கு கதை எழுத வேண்டுமாம் கதை. அதைவிட கசையடி கொடுப்பேன். முட்டாள்கள், தரித்திர கழுதைகள், நாளைக்கு வரட்டும். கதை வேண்டுமாம் கதை. இந்த பயல்கள் சாவகாசமே வேண்டாம். தொலைந்தால்தான் இந்த பீடை ஒழியும். உண்மை பற்றுதலை காண்பிக்க தைரியமில்லாத கோழைகள். கடிதம் எழுதினானா கடிதம். என்னை முட்டாள் என்று நினைத்து கொண்டானா? சீச்சி முட்டாள். அவனை என்ன சொல்ல? பெற்று வளர்த்த சமூகம் இப்படிப்பட்டது. இதற்காக எழுதாமலும் இருக்கிறது இல்ல. காகிதம் எரியும் நாற்றம் அறை முழுவதும் பறந்தது. விளக்கும் கரி பிடித்து எரிந்தது. எண்ணெயற்று சோர்ந்து மங்கிக் கொண்டே வந்தது. வெற்றிலை பெட்டி எடுக்கும் சப்தம். சிங்காரவேலு வெற்றிலை போட்டுக்கொண்டார். விளக்கு அணைந்தது. அவர் மனதில் புழுங்கிய தணலும் அவிழ்ந்தது. அன்று அவர் வெகு நேரம் தூங்கவில்லை. இந்த மாதிரி அசட்டுத்தனமான சமூகத்தை எப்படி தூக்குவது? கோழைத்தனம் பிறப்புரிமையாக இருக்கிற இந்த புழுக்களை மனிதர்களாக்குவது எப்படி? இருள் இருந்தால்தானே ஒளி. ஒளி வராமல் போய்விடுமா? அதுவரை காத்திருக்க வேண்டியதுதான். எத்தனை காலமோ? ஒளி வரும்பொழுது நாம் இருக்க வேண்டும் என்று அவசியம் உண்டோ? எனது சிருஷ்டிகள் இருந்தால் போதும். இத்துடன் கதையானது முடிவடைகின்றது. இந்த கதை பார்த்தீங்கன்னா மணிக்கொடி இதழில் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளிவந்தது. இதுல முக்கியமான கதாபாத்திரங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலு அப்படிங்கிற எழுத்தாளரும் அவருடைய நண்பராக இருக்கின்ற சுந்தரமும், அவருக்கு கடிதம் வருகின்றது யாரோட பேர்லன்னா நாகப்பன் அப்படிங்கிறவருடைய பேர்ல. இவைகள் தான் முக்கியமான கதாபாத்திரங்கள். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த குறிப்பு சட்டகங்களை அடிப்படையா வச்சுக்கிட்டு நீங்க தேர்வுல எழுதுங்க. நன்றி மாணவர்களே. உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொலி வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.